ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பத்தாவது நாள் ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி நம்ம ஒர்க் அவுட் வந்து ரெண்டாவது நாள் பண்ண ஒர்க் அவுட்டை இன்றைக்கி நீங்கள் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து நான் டயட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி நான் வீடியோ போடுறேன். ரெண்டாவது நாள் ஒர்க் அவுட்டை எல்லோரும் கண்டிப்பாக பண்ணிடுங்க. டயட் பற்றி சொல்கிறேன், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணியிருந்தீங்க டயட் பற்றி சொல்லுங்கள் மேடம்னு சொல்லி, ஆனால் நான் டயட் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். காலையில் எந்திரிச்சோனையுமே நீங்கள் வந்து சூடாக காஃபியோ டீயோ குடிக்கிறீங்க, அதை அப்படி பண்ணக்கூடாது. காலையில் எந்திரிச்சோனையுமே இந்த நைட்டே நீங்கள் வந்து சீரகத்தை ஊற வச்சுக்கோங்க. சீரகம் அப்படி இல்லைன்னா வெந்தயம், ஒவ்வொரு நாளைக்கு மாற்றி மாற்றி ஒரு நாள் சீரக தண்ணி குடிங்க, ஒரு நாள் வெந்தய தண்ணி, ஒரு டம்ளர் போதும். நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல குடிச்சிடுங்க. அப்படி இல்லைன்னா சூடாக தண்ணி வச்சு அதில் தேன் கலக்கி குடிங்க, அது ரொம்ப நல்லது. இந்த பட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, பிரியாணிக்கெல்லாம் போடுவோம்ல இலவங்க பட்டை, அதை வந்து நைட்டு ஊற வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லது. கொழுப்பை கரைக்கிறது, வயிற்றுக்குள்ளே கொழுப்பெல்லாம் கரைக்கிறதுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ காலையில் என்னென்ன டிஃபன் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோசை ரெண்டு எடுத்துக்கலாம். தோசை அப்படி இல்லைன்னா ஆப்பம் ரெண்டு, இல்லைன்னா கோதுமை தோசை, இட்லி. அப்புறம் இந்த தோசை இட்லிக்கெலாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியை அவாய்ட் பண்ணுங்கள். தேங்காய் சட்னி வந்து ஏதோ ஒரு நாள் எடுக்கலாம், அடிக்கடி தேங்காய் சட்னி அவாய்ட் பண்ணுங்க. இலை சட்னின்னு சொல்லுவாங்க, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி, கீரை சட்னி, பிரண்டை சட்னி, இந்த மாதிரி பச்சை துவையல் பச்சை சட்னிகள்லாம் சாப்பிடுங்க, அது ரொம்ப நல்லது. சாம்பாரில் வந்து காய்கறிகள் நிறையா போட்டு காய்கறி சாம்பார் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா கீரை கடைஞ்சி அதை நீங்கள் காலையில் தோசைக்கோ இட்லிக்கோ எடுத்துக்கலாம், அது ரொம்ப நல்லது. உங்களுக்கு பரோட்டா சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா மைதா பரோட்டாவை அவாய்ட் பண்ணிடுங்க. கோதுமை பரோட்டா ரெண்டு சாப்பிடுங்க போதும். அப்படின்னா உப்புமா. இப்போ வந்து நீங்கள் தோசை எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக ஊற்ற வேண்டாம், அதில் வந்து ப்ரோட்டீனை சேர்த்துக்காங்க. முட்டை தோசை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா காய்கள் சிரகி அந்த தோசை மேலே காயெல்லாம் சிரகி போட்டு பண்ணிக்கோங்க. ஆயில் ஊற்றாதீங்க. எண்ணெய் தோசையெல்லாம் ஊற்றாமல் அவாய்ட் பண்ணுங்கள். ஆயில் வந்து ஜங்க் ஃபுட் எதுவும் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணுங்கள். எல்லோரும் ஆயில் தோசை ரொம்ப விரும்புவாங்க, நெய் தோசை ஆயில் தோசையெல்லாம், அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள் கொஞ்ச நாள். காய்கறி எல்லாம் நிறைய சரி, கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் சருகி நீங்கள் தோசை சாப்பிட்லாம். நீங்கள் கடையில் அடிக்கடி மாவு வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். வீட்லேயே நீங்கள் பயிர்கள்லாம் ஊற வச்சு நீங்களே நேச்சுரலாக அரைச்சி தோசை ஊற்றினா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஹெல்த் ஹெல்த்தாக இருக்கும். கடையில் மாவு வந்து சோடா வந்து நிறையா மிக்ஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உப்புமா கிண்டி சாப்பிட்லாம், சேமியா. இந்த உப்புமாவில் பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை, சோளமா சோள ரவை, இந்த மாதிரி ரவையில் காய்கறிகள் சேர்த்து உப்புமா கிளறி சாப்பிடுங்க. உங்களுக்கு கடையில் சாப்பிடணும், கடையிலலாம் அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டு கோதுமை பரோட்டா சாப்பிடுங்க. என்னைக்காச்சும் தோணுச்சுன்னா கோதுமை பரோட்டா சாப்பிடுங்க, அது போதும். தேங்காய் தேங்காய்லாம் சேர்த்து சட்னி அரைக்காதீங்க. தேங்காய் இல்லாமல் பச்சை சட்னி அரைச்சி சாப்பிடுங்க.
ஒரு நாளைக்கு நம்ம வந்து தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக நம்ம குடிக்க விரும்ப மாட்டேங்கிறோம். தண்ணி வந்து அவ்வளோவா யாருமே விரும்பி குடிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது டேஸ்ட் இல்லாதனால. தண்ணி தான் நம்ம அதிகமாக குடிக்கணும். தண்ணி நம்மளால் குடிக்க வந்தால் விருப்பம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஜூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா சுகர் சேர்க்காம சுகர் சேர்க்காம வெள்ளரிக்காய் ஜூஸு, மாதுளை ஜூஸு, இந்த மாதிரி நீராகாரமான பழங்கள் நிறைய சாப்பிடலாம். தண்ணி பழம், அப்புறம் நீராகாரமான காய்கறிகள், அந்த புடலங்காய், பீர்க்கங்காய், சவு சவு, முள்ளங்கி, இந்த மாதிரி இதெல்லாம் நீர்க்காய் தான். அது வந்து நீங்கள் இந்த வெயில் டைமில் நிறையா எடுத்துக்கலாம். நீர் நிறையா நம்ம உடம்புல இருந்தால் தான் அந்த கொழுப்பெல்லாம் கரையும். நம்ம தண்ணி அதிகமாக குடிக்கலைன்னா நமக்கு வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது, உடம்பு வந்து ரொம்ப சோம்பலாக இருக்கும். சரிங்களா? ஃபுட்டவே சாப்பிட்டு சாப்பிட்டு வயிற்றை நிற்பாதீங்க. ஃபுட் அளவாக எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு வந்து மூணு லிட்ரு அப்படி இல்லைன்னா மூன்றரை லிட்டராவது தண்ணி நிறையா நீங்கள் குடிக்கணும். அளந்துக்கோங்க. ஒரு வாட்டர் கேனில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு லிட்ரு வாட்டர் can, அதில் நீங்கள் மூன்றரை லிட்ரு தண்ணி குடிச்சே ஆகணும். குடித்தாதான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த வெயில் டைமில் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்கும், சூடு பிடிக்கும், அந்த கொடு தொண்டை நாக்கெல்லாம் புண்ணு வரும். தண்ணி நம்ம அதிகமாக குடிக்கணும். இந்த நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டீ, காஃபி இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி குடிக்கிறீங்க, அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். இடையில இடையில ஏதோ ஒரு நாள் டீ காஃபி குடிக்கலாம். ஏன்னா சுக்கு காஃபி குடிக்கலாம். சுக்கு காஃபி அப்படி இல்லைன்னா க்ரீன் டீ சொல்லுவாங்க, அந்த க்ரீன் டீ நீங்கள் குடிக்கலாம். அது வந்து ரொம்ப நல்லது, உங்கள் உடம்பு குறைக்கும். சுக்கு காஃபி காலையில் குடிக்கிறதுனால உங்கள் உடம்பு குடல் வந்து சுத்தமாக்கும், சுத்தமாக்கி நல்லா ஃப்ரீயாக மோசம் போகும். ஆனால் நீங்கள் காலைல சுக்கு காஃபி குடிங்க. ஏதோ ஒரு நாள் நீங்கள் டீ எடுத்துக்கலாம், பால் டீ ஏதோ ஒரு ரெண்டு நாள் இடையில இடையில எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் டெய்லியும் ஒரு நேரத்துக்கு காலையில் சாயந்தரம்னு குடிக்கிறீங்களா, ஏதோ ஒரு நேரத்துக்கு சுக்கு டீ வச்சு குடிங்க, உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும். ஓகேவா? இந்த வடை சாப்பிட்றது, இந்த காலையில் வந்து இந்த டீ கடையில் போய் போண்டா சாப்பிட்றது, இதெல்லாம் நீங்கள் வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. ஜங்க் ஃபுட்டு, எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது எல்லாமே சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? இதுதான் நீங்கள் வந்து காலையில் இதில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. காலையில் ஃபுட்டு சுகர் வந்து அளவாகவே எடுத்துக்கோங்க. சுகர் சாப்பிட்டீங்கன்னா சைடெல்லாம் ஃபேட் போடும். கேர்ள்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுல தான் அதிகமாக ஃபேட் போடும். அதனால் சுகர் வந்து ரொம்ப கம்மி பண்ணிடுங்க, ஒரு அளவாக எடுங்க. ஸ்வீட் எல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. காலைல டீக்கு பிஸ்கட் சாப்பிடுவீங்க, வறுக்கு சாப்பிடுவீங்க, அதெல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. டீ வறுக்கி பிஸ்கட் வறுக்கியெல்லாம் ரொம்ப கேடு. சரிங்களா? குழந்தைங்களுக்குமே அதெல்லாம் கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் திருந்தி கொடுக்காம அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு ஹார்லிக்ஸு பெஸ்ட் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஓகேவா? மதியம் என்னென்ன ஃபுட் சாப்பிடணுன்றதை பார்க்கலாம். இப்போது மதியம் என்னென்ன உணவு எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, பூரி இதெல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணிடுங்க, அதெல்லாம் எடுத்துக்காதீங்க. இந்த வறுக்கப்பட்ட பொருள் இதெல்லாம் சாப்பிடாதீங்க. எண்ணெயில் போட்டு வறுத்தது, முறுக்கு அது இதெல்லாம் சாப்பிடாதீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வந்து சுகர் அதிகமாக ஆட் பண்ணிடுறாங்க. சுகர் இருக்கும் ஒயிட் ரைஸில், அதனால் அதை வந்து ஏதோ ஒரு நாள் எடுத்துக்கோங்க. இடையில இடையில ரைஸ் வந்து ஒரு ரைஸை மாற்றுங்க. சிகப்பரிசி, கவுனி, அப்புறம் மூங்கில் அரிசி, ரா அப்புறம் அந்த குதிரைவாலி அரிசி, கேரளா அரிசி சொல்லுவாங்கள்ல அது, தெனை அரிசி, இந்த மாதிரி அரிசிலே நிறையா இருக்குது. இதை நீங்கள் வந்து அரிசி வகையிலே ஒவ்வொரு நாள் மாற்றிக்கோங்க. ஒயிட் ரைஸாக வந்து டெய்லியும் எடுக்காதீங்க, ஏன்னா அதில் சுகர் இருக்கும். நீங்கள் ஒயிட் ரைஸ் அதிகமாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல நீங்கள் இனிப்பு சாப்பிடாமையும் சுகர் சேரும், சரிங்களா? ரைஸை வந்து மாற்றிக்கங்க. ஒயிட் ரைஸ் ஏதோ ஒரு ரெண்டு நாள் அப்படி மாற்றுங்க. ஒரு நாள் சிகப்பரிசி, ஒரு நாள் குதிரைவாலி அரிசி, இந்த மாதிரி ரைஸில் வந்து மாற்றிக்கங்க. அப்படி இல்லைன்னா ரெண்டு ச ஒரு சப்பாத்தி சாம்பார் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. ரெண்டு சப்பாத்தி சாம்பார் அதிகமாக எடுத்துக்கோங்க. மதியான டைமில் சாப்பிடும்போது மூணு முட்டை, அப்படி இல்லைன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா ரெண்டு முட்டை ரெண்டு முட்டை அதில் வந்து நீங்கள் வெள்ளையை மட்டும் எடுத்துக்கோங்க, மஞ்சள் எடுத்துக்காதீங்க. மஞ்சள் வந்து கொழுப்பு இருக்கும், வெள்ளையில தான் ப்ரோட்டீன் இருக்கும். நீங்கள் வந்து ப்ரோட்டீன் மட்டுமே அதிகமாக சாப்பிடாதீங்க. ப்ரோட்டீன் மட்டுமே அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா மோசம் வந்து போகாது. இது ஃபைபர் வந்து அதிகமாக எடுக்குங்க. அதாவது காய்கறி கீரைகளில் வந்து ஃபைபர் அதிகமாக இருக்குது, அதை நீங்கள் நிறையா சாப்பிட்டீங்கன்னா மோசம் ஃப்ரீயாக போகும். அப்புறம் உங்கள் வெயிட் லாஸ் ஆகிறதுக்கும் அது வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் காய்கறி கீரைகளை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. ப்ரோட்டீனை சாப்பிட்றேன், இதில் ப்ரோட்டீன் இருக்குது, இதில் ப்ரோட்டீன் இருக்குன்னு ப்ரோட்டீனை மட்டுமே கணக்கு வச்சு சாப்பிடாதீங்க. அப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் மீன், மட்டனு, சிக்கனு இதில் ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். அது வந்து நீங்கள் ஆயில் அதிகமாக சேர்க்காம, எண்ணெயில் போட்டு வறுக்காமல், கிரேவி வைக்கிறேன் அது வைக்கிறேன் எண்ணெய் அதிகமாக ஆட் பண்ணாதீங்க. தேங்காய் ஒரு அளவாக ஆட் பண்ணி அந்த மட்டன் சிக்கன் குழம்புலாம் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ஆயில் அதிகமாக சேர்க்காதீங்க, ஓகேவா? அப்புறம் ரசத்தில் வந்து அவ்வளோ கேலரிஸ் கிடையாது. ரசம் வந்து எண்ணெய் அளவாக ஊற்றி தாளிங்க, எண்ணெய் அதிகமாக ஊற்றி தாளிக்க வேணாம். ரசம் வந்து கேலரிஸ் லோ கேலரிஸ் தான். ரசம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். ரசம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். டெய்லியுமே நீங்கள் வந்து தயிர் எடுத்துக்கலாம். தயிரோ மோரோ அப்படின்னு சாப்பாடில் பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம். அந்த வெயில் டைமுக்கு வந்து அந்த உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியை தரும். டெய்லி டெய்லியுமே நீங்கள் தயிர் எடுத்துக்கலாம். அப்படி மட்டும் இல்லைன்னா உங்களை சாப்பிட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கம்மங்களி அந்த களி மாதிரி கிண்டி கூழ் கரைச்சி குடிக்கலாம். கம்மங்கூழ், ராகி கூழ், அப்புறம் சோளம் சோள மாவு கூழ், இந்த மாதிரி நீங்கள் வந்து நிறையா சாப்பிட்லாம். கூழ் மாதிரி கரைச்சி இந்த பன்னெண்டு மணி ஒரு மணி இந்த ஹை ஹை வெயிலில் நீங்கள் அதெல்லாம் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு வந்து குளிர்ச்சியாகவும் இருக்கும், கொழுப்பு கரையிறதுக்கும் அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் வந்து மா மாலையில் ஈவினிங் டைமில் என்னென்ன ஃபுட் சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லோரும் இந்த ஸ்வீட் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். அதை வந்து நீங்கள் கட் பண்ணிடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் ஸ்வீட் சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து சுகர் வந்து ரொம்ப கூட்டிடும். அது வந்து ஒரு விஷம் மாதிரி. சாப்பிட்டதுக்கப்புறம் ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டதுக்கப்புறம் பழங்களும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ட உடனே ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடாது. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்கள் வாழைப்பழமும் எடுத்துக்கக்கூடாது. சாப்பிட்றதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் வாழைப்பழம் எடுக்கலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் பழங்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். காய்கறியை சரி போட்டு, அப்படின்னா அவங்க வெங்காயம் கொத்தமல்லி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஆம்லேட்டு ஒரு ஆம்லேட் போதும். ஒரு ஆம்லேட் சாப்பிடுங்க. அதில் உங்களுக்கு முட்டை வாங்க முடியல அப்படின்னா ரெண்டு கொய்யாக்காய், ஒன்று இல்லைன்னா ரெண்டு கொய்யாக்காய் சாப்பிட்லாம். அதுவும் இல்லைன்னா நெல்லிக்காய் இருக்குல்ல, பெரிய நெல்லிக்காய், இப்போ எல்லாம் அதெல்லாம் கம்மியாக தான் விற்கிறாங்க இந்த டைமில். மலை நெல்லிக்காய் பெருசு இருக்குல்ல, அது வந்து நீங்கள் ஜூஸ் அடிச்சு குடிக்கலாம். சுகர் போடக்கூடாது, உப்பு மட்டும் லைட்டாக சேர்த்துக்காங்க. அப்படின்னா நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். ரெண்டு நெல்லிக்காய் போதும், ரெண்டு நெல்லிக்காய் சாப்பிடுங்க. ஈவினிங் டைமில் அதை தான் பாப்கார்னு இதெல்லாம் அதை தான் நிறைய சாப்பிட்றாங்க ஈவினிங் டைமில். அதெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணிடுங்க. தின்பண்டங்கள்லாம் அந்த சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் எல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க கொஞ்ச நாள். நீங்கள் ஃபிட் பண்ணிவிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா அது கரைஞ்சிரும். நீங்கள் ஃபிட் பண்ணுற வரைக்கும் அதெல்லாம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க, எடுக்காதீங்க. ஓகேவா? இந்த இந்த மாலை டைமில் ஈவினிங் டைமில் இந்த இதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் சொன்னேன்ல, கூழ் கூழ் மாதிரி கரைச்சி குடிச்சிக்கலாம். கூழ் கிண்டி குடிக்கலாம். ராகி, கம்பு, கேப்பை இந்த மாதிரி களி மாதிரி கிண்டி நீங்கள் சாப்பிட்லாம். நீ நைட்டில் என்ன சாப்பிட்றது நான் பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். நைட்டு என்னென்ன ஃபுட்டு எடுக்கலான்னு. நைட்டு தான் உங்களுக்கு வந்து என்ன சாப்பிட்றதுனே தெரியாமல் சாப்பாடு சாப்பிடுவாங்க. அப்படின்னா நிறைய சாப்பிட்ருவாங்க. நைட் வந்து ஒரு அளவாக தான் சாப்பிடணும். நைட்டு இந்த இந்த மாதிரி காய்கறிலாம் எடுக்கக்கூடாது. கீரை எடுக்கக்கூடாது. பீட்ரூட்டு, முட்டைக்கோசு இதெல்லாம் நார்ச்சத்து நார்ச்சத்து அதிகமாக இருக்க பொருள்லாம் நைட்டில் எடுக்கக்கூடாது. ஜீரணமாகாது. அப்புறம் உங்கள் இது வந்து ஃபேட் போட ஆரம்பிக்கும். ஓகேவா? என்னென்ன சாப்பிடணுன்றதை பார்க்கலாம். நைட் ஈவினிங் வந்து இந்த கொய்யாக்காய், அப்புறம் இந்த நெல்லிக்காய், ஒரு ஆம்லேட்டு இது இதுக்கெல்லாம் மட்டும் சாப்பிடுங்க. அப்புறம் வந்து உலர்ந்த பழங்கள் சொல்லுவாங்கள்ல, உலர்ந்த பழம், திராட்சை, அந்த உலர் பழங்கள்லேயே நிறையா இருக்குது. கிவி பழம்லாம் உலர்ந்து வச்சு விக் விக் விற்கிறாங்க. அதை நீங்கள் சாப்பிட்லாம். பழங்கள் வந்து ஈவினிங் டைமில் எடுக்கலாம். ஆப்பிள், மாதுளை இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் ஈவினிங் டைமில் எடுக்கலாம். அப்படின்னா அந்த ராகி, கோதுமை இதில் வந்து ஏதாவது கிளறி சாப்பிட்லாம். உப்புமாவோ இல்லை தோசையோ இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்லாம். ஆனால் நைட் பார்க்கலாம். அந்த ஜங்க் ஃபுட் எல்லாமே அவாய்ட் பண்ணிடுங்க. நைட் என்னென்ன ஃபுட் நைட் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து சாப்பாடை எடுக்கக்கூடாது. நைட் வந்து சாப்பாடு ஏதோ ஒரு நாள் சாப்பிட்லாம். டெய்லியும் நைட் ரைஸ் வந்து கட் பண்ணிடுங்க. நைட் ரைஸ் சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புல ஃபேட் தான் போடும். நைட் ரைஸ் எடுக்காதீங்க. சப்பாத்தி அப்படி இல்லைன்னா கோதுமை, ராகி, கம்பு, சோளம், இது ரவை இருந்துச்சுன்னா உப்புமா கிளறி சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வீட்லேயே அரைக்கலாம். அந்த பயிர்கள்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. உளுந்து உளுந்து கொஞ்சம், அரிசி கொஞ்சம், அப்படியே கோதுமை ஊற வச்சு அரைச்சிங்கன்னா அது ஒரு தோசை. அது கம் கோதுமையை எடுத்துகிட்டு கம்பு ஊற வச்சிங்கன்னா அது கம்பு தோசை, ராகி தோசை, சோள மாவு தோசை, இந்த மாதிரி நீங்கள் வந்து அதுலேயே தோசை ஊற்றி சாப்பிட்லாம். ஓகேவா? அதாவது ரைஸை வந்து நீங்கள் கட் பண்ணிடுங்க. இதெல்லாம் நீங்கள் டயட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னு வந்து ஒரு ஏக்கமாக இருக்கும். பிரியாணி சாப்பிட்லாம், ஸ்வீ ஸ்வீட் சாப்பிட்லாம், கேக் சாப்பிட்லாம், ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம், ஜங்க் ஃபுட்டாக அதாவது பார்க்கும்போது உங்களுக்கு சாப்பிடணுன்னு ஒரு ஈகோ வரும். அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ் டே வந்து கண்டிப்பாக டயட், இந்த டயட் மெயின்டைன் பண்ணுங்கள். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு பிடிச்சது பிரியாணியோ ஏதோ இருந்து ஏதோ நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, அந்த ஒரு நாள் நீங்கள் ஆசைப்பட்டதை சாப்பிட்டுக்கோங்க. அதுக்குன்னு அன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, ஏதோ ரெண்டு நேரம் சாப்பிடலாம். நைட்டு வந்து அந்த ஜங்க் ஃபுட்டை எடுக்க வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை காலையில், மதியம், ஈவினிங் அந்த மூணு நேரத்துக்கு எடுத்துக்கலாம். நைட்டு வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? நாளைக்கு பார்க்கலாம். இந்த டயட்டை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகே, பாய். ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் பண்ணியிருக்க ஒர்க் அவுட் வந்து இன்னைக்கு கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அந்த வீடியோ வந்து இந்த வீடியோ கீழே போட்டிருக்கேன். ரெண்டாவது நாள் ஒர்க் அவுட் வீடியோ வந்து இந்த வீடியோ கீழே போட்டிருக்கேன். பார்த்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.